கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கும் நாம் தியானிக்கப் போகும் பகுதி ஒன்று யோவான் அதன் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆமேன். கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு நமக்கு தேவையான ஒரு வார்த்தையாக இருக்கிறது என்றால் விசுவாசம். இந்த விசுவாசத்தின் ரகசியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆவியின் கனியிலும் இந்த விசுவாசம் உண்டு, ஆவியின் வரங்களிலும் இந்த விசுவாசம் உண்டு. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனோக்கு விசுவாசித்தான், அதனால் கர்த்தருக்கு பிரியமானவன் என்று பெயர் பெற்றான். ஆபிரகாம் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இன்னும் விசுவாச பட்டியல் எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் அநேகம் உண்டு. அதுபோல இயேசு கிறிஸ்துவின் ஒவ்வொரு அற்புதத்திலும் அவர் ஜனங்களிடம் எதிர்பார்த்தது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பா என்று. விசுவாசிக்கிறாயா? இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறாயா? உன் விசுவாசத்தினாலே நீ ரட்சிக்கப்படுவாய் என்று கூறினார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று கூறினார். உங்கள் விசுவாசம் எங்கே என்று சீஷர்களை பார்த்து கேட்டார். அன்று பேதுருவை பார்த்து கூறினார், இதோ கோதுமையை சுளக்கினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதுக்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். நானோ உங்கள் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். ஆம், விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். பேதுருவுக்கு அன்று தேவை விசுவாசம். ஒவ்வொரு கிறிஸ்துவனுக்கும் விசுவாசத்தில்தான் போராட்டம் வருகிறது. தம்மை சுற்றி எத்தனையோ பாடுகளும் வேதனைகளும் நிந்தைகளும் அவமானங்களும் எத்தனையோ பேச்சுகள் என்ன வந்தாலும் அவை எல்லாம் பொல்லாங்கன் எய்யும் அக்கினி ஆஸ்திரங்கள். ஜனங்கள் சில வார்த்தைகளை கேட்டாலே மனமடிவாகி விடுவார்கள். ஒருவேளை நீங்கள் ஒவ்வொரு வார்த்தைக்கும் மனமடிவாகிறவராய் இருந்தால் இந்த வசனம் உங்களுக்கு தான். கர்த்தரை விசுவாசியுங்கள். ஆவியின் பட்டயமாகிய வேத வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படி எழுதியிருக்கிறதே என்று ஒவ்வொரு வசனத்தையும் நினைவு கூர்ந்து அதை அறிக்கையிடுங்கள். அதை விசுவாசியுங்கள். உங்களுக்கு காரியம் கைகூடி வரும். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நாம் காண்போம். விசுவாசத்தை இயேசு கிறிஸ்து முக்கியப்படுத்தியுள்ளார். ஒவ்வொரு செய்கையிலும் விசுவாசிக்கிறாயா என்று விசுவாசத்தை மாத்திரமே அவர் மையப்படுத்தியுள்ளார். ஒவ்வொரு கிறிஸ்துவனுக்கும் விசுவாச பரீட்சை உண்டு. இந்த விசுவாச பரீட்சையில் அநேகர் நில்லாமல் போகிறோம். சில நேரம் இந்த விசுவாச பரீட்சையில் நாம் தோற்றும் விடுகிறோம். நாம் ஜபம் செய்கிறோம். சில நேரம் ஜபத்திற்கு பதில் கிடைப்பது போல் இருக்கும். சில நேரம் ஜபத்திற்கு பதில் கிடைக்கவில்லை என்பது போல் இருக்கும். காரணம் என்ன? ஜபத்தில் விசுவாசம் இருக்கிறதா?
ஜபத்தில் உண்மையான விசுவாசம் இருந்தால் நாம் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தரால் ஆகும், என்னை குணப்படுத்த முடியும், என்னை பலப்படுத்த அவரால் முடியும், என் பிரச்சனைகளுக்கு தீர்வு தேவனால் தான் முடியும் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? முந்தைய விசுவாசம், ஆதிகால விசுவாசம் இப்போது எங்கே? நம் வாழ்வில் எல்லா விஷயத்திலும் தேவனை நாம் விசுவாசிக்க வேண்டும். அதுவே விசுவாச பரீட்சை. மோசேயும் ஆரோனும் கானானுக்கு போகாமல் இருந்ததற்கு ஒரு காரணம் அவிசுவாசம். அந்த அவிசுவாசம் கர்த்தரால் கூடுமோ இல்லையோ என்று பரீட்சை பார்த்தார்கள். இந்த பரீட்சை பார்ப்பது கர்த்தருக்கு பிரியம் இருக்காது. இந்த பரீட்சை பார்ப்பதில் நாம் மிகவும் பயந்திருப்போம். பயந்தால் அவிசுவாசம் வரும். அவிசுவாசத்தினால் கர்த்தரை நாம் மறந்து விடுவோம். எதிர்மறையான விசுவாசங்களும் உண்டு. எனக்கு இப்படி வந்து விடுமோ, எனக்கு இந்த நோய் வந்து விடுமோ, எனக்கு இந்த பிரச்சனை திரும்பவும் வந்து விடுமோ, நான் பழையபடி மறுபடியும் இப்படியே மாறிவிடுவேனோ என்று ஒரு பயத்து நிமித்தம் நாம் ஒரு ஒரு நம்பிக்கை கொண்டு இருந்தோம். ஏனால் அந்த காரியமும் நமக்கு நடக்கும். ஏனால் பயந்த காரியம் நமக்கு நேரிடும். பயத்தை புறம்பே தள்ளுவதற்கு விசுவாசம் வேண்டும். விசுவாசமும் நம்பிக்கையும் கர்த்தர் மேலே இருக்க வேண்டும். இந்த விசுவாச பரீட்சையானது நமக்கு பொறுமையை உண்டாக்கும். இந்த விசுவாச பரீட்சையில் நாம் பயத்தை மேற்கொண்டு விசுவாசிக்க வேண்டும். கர்த்தருடைய எண்ணற்ற வார்த்தைகள், எத்தனை வார்த்தைகள் இருக்கிறது, அதையெல்லாம் நாம் சொல்லி சொல்லி ஜெபிக்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். ஒரு ஜெபம் முடிந்துவிட்டு உங்களுக்கு சமாதானம் கிடைக்கவில்லை என்றால் அதில் விசுவாசம் குறைவு என்று அர்த்தம். அதில் விசுவாசம் வரும் வரையிலும், உங்கள் இருதயத்தில் சமாதானம் வரும் வரையிலும் ஜெபிக்க வேண்டும். தேவனை தவிர எந்த சிருஷ்டிக்கும் விக்கிரகங்களுக்கும் மந்திரவாதத்துக்கும் பில்லி சூனியத்திற்கும் பிசாசுக்கும் மனிதனுக்கும் வல்லமை இல்லை. தேவனுக்கே சகல வல்லமையும் உண்டு. இயேசு கிறிஸ்து உலகத்தை ஜெயித்திருக்கிறார். இதோ உலகத்தை ஜெயித்தேன் என்று அவர் கூறியிருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகள். நமக்கும் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நம்மை ஒன்றும் சேதப்படுத்தாது என்று விசுவாசிக்க வேண்டும். நாம் எல்லாவற்றிற்கும் பயந்து பயந்து இருக்கக்கூடாது. அது தேவனுக்கு பிரியமானது அல்ல. நமக்கென்று தூதர்கள் உண்டு. அவர்கள் தினமும் தேவனையும் பரலோகத்தையும் தரிசிக்கிறார்கள். ஒவ்வொருவரை சுற்றிலும் வேலி அடைத்திருக்கிறார் கர்த்தர். நமக்கென்று பணிவிடை ஆவிகளும் தூதர்களும் உண்டல்லவோ? விசுவாசிக்கிறவர்களின் அடையாளம் என்று நாம் மார்க்கு கடைசி அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். பிசாசை துரத்த முடியும். நவமான பாஷைகளை நம்மால் பேச முடியும். சர்ப்பங்களை எடுப்போம். சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் சேதப்படுத்தாது. வியாதியஸ்தர்களை நம்மால் குணமாக்க முடியும். இப்படி நடக்க வேண்டும் என்றால் நாம் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசத்தினாலே அல்லவோ உலகத்தை ஜெயிப்பீர்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
இப்படித்தான் ஒவ்வொருவரும் அவ்விசுவாசத்தினாலே அநேக காரியங்களை இழந்து போகிறோம். கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஒரு பரீட்சை வைக்கிறார். அதில் முக்கியமானது விசுவாச பரீட்சை. எந்த சூழ்நிலையிலும் நாம் கர்த்தரை முழுமையாய் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்தால் நாம் தேவனுடைய மகிமையை நாம் காண்போம். ரகசியமே இதுதான். விசுவாசித்து நாம் கேட்டால் எல்லாம் கிடைக்கும். விசுவாசியாமற் போகும் பொழுதுதான் நமக்கு பதிலில்லாமல் போவது போல் இருக்கும். அவிசுவாசம் நம்முடைய ஜபத்தை இந்த நாட்களில் முடக்கி இருக்கிறதோ, அவிசுவாசம் பயத்திற்கு நேராய் நம்மை அழைத்து சென்றதோ, இதோ இப்போதே விசுவாசியுங்கள், விசுவாச அறிக்கை இடுங்கள். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று ஒவ்வொரு முறையும் விசுவாசித்து அறிக்கையிடுங்கள். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று விசுவாசியுங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் நமக்கு தந்திருக்கிறார். தம்முடைய குமாரனையே கொடுத்திருக்கிறார் என்றால் மற்றவைகளை கொடுப்பது எவ்வளவு நிச்சயம். பவுல் ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். ஆம், அப்போஸ்தலர்களுக்கே விசுவாச பரீட்சை இருந்தது. நமக்கும் எம்மாத்திரம். விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும், எல்லா வேதனைகளிலும், எல்லா நிந்தைகளிலும் நம்முடைய விசுவாசத்தை நாம் காத்து கொள்கிறோமா? கர்த்தரால் இது செய்யக்கூடும் என்று நாம் அறிக்கையிட வேண்டும். ஒவ்வொரு முறையும் விசுவாசித்து நாம் நம்பி அறிக்கையிட்டால் கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த வார்த்தையை கொண்டு கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. விசுவாசத்தோடு காத்திருங்கள். கர்த்தர் மகத்தான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். கர்த்தருடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாவோம். ஆமேன், ஆமேன்.